Praise the Lord. இன்றைய மன்னா. வல்லமையானவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவர் நாமம் பரிசுத்தமுள்ளது. லூக்கா 1:49. வல்லமையானவர் அப்படின்றது வந்து என்னன்னா, நம்ம கர்த்தர் வந்து வல்லமையானவர், அவர் பராக்கிரமசாலி, அவர் செய்ய நினைப்பது ஒரு நாளும் தடைபடாது, அவர் பரிசுத்தமுள்ளவர், அவர் நாமம் வந்து பரிசுத்தமுள்ள நாமம். அப்ப வல்லமையுள்ளவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவர் வந்து என்னன்னா மகிமை, நம்மளை வந்து அற்புதத்தை செய்யலைங்க, நம்மளை மகிமைப்படுத்துறாரு ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு வந்து முதல் தேதியை நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த பிப்ரவரி மாசம் இந்த இரண்டாவது மாதத்துல முதல் தேதியை கர்த்தரோட வசனம் என்ன சொல்லுதுன்னா, வல்லமையானவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அதாவது கடந்த 31 நாளும் நம்மளை கண்ணின் மணி போல காப்பாற்றி இந்த செகண்ட் மந்த்துக்குள்ள நம்மளை என்டர் ஆகி உள்ள வச்சிருக்காரு. அப்ப அதுக்கே கர்த்தருக்கு நமக்கு மொதல் சோஸ்திரம் செலுத்தணும். கர்த்தரை நம்ம வந்து எக்காலத்துல சோஸ்தரிக்கிறோம். அவர் துதி எப்பயும் நம்ம வாயில இருக்கணும். இப்ப இரண்டாவது மாதத்துல ரெண்டே ரெண்டு காரியத்தை குறித்து மட்டும் சொல்லலான் இருக்கேன். எப்படி பேதுரு வந்து இரண்டு படகு இருக்கும், லூக்கா 5வது அதிகாரத்துல. அந்த ரெண்டு படகுல ஒரு படகுல ஏறுவாரு. அது சீமோனோட படகா இருக்கும். அந்த சீமோனோட படகுல ஏறினோன அவர் என்ன பண்ணுவாருன்னா, வலைய வீசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. வலைய வீசுனோன அவர் சொல்வாரா, முழுவதும் பிரயாசப்பட்டேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, ஆனாலும் உங்க வார்த்தையின்படி அந்த நேரத்துல கீழ்ப்படுகிறான், உங்க வார்த்தையின்படி செய்யறேன்னு சொல்லி சொல்றப்ப வலை கிளியறத்தக்க மீன்களை வந்து பிடிக்கிறான். அப்ப அந்த ரெண்டு படகுல ஒரு படகுல ஏறிறாரு. அந்த படகு இன்னைக்கு உங்க படகா இருக்கணும். அந்த ரெண்டாவது மாதத்துல ரெண்டு படகுல ஒரு படகுல ஏறுறாருல, அந்த ஒரு படகு தான் நீங்க. உங்களை தான் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இந்த ரெண்டாவது படகுல ஒரு படகுல ஏறினா தான் நீ அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டாவது மாசத்துக்குரிய முதல் இது. செகண்ட் ஒன் வந்து என்னன்னா, ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெப ஆலயத்துக்கு போறாங்க, ஜெபிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒருத்தன் வந்து தன்னை தாழ்த்தி ஜெபிக்கிறான், இன்னொருத்தன் வந்து நான் நிறைய பண்ணேன், இது மாதிரி வந்து நிறைய ஏழைங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் ஊழிய இது நிறைய விஷயத்த அவன் சொல்லி சொல்லி அவன் என்ன பண்ற, பெருமைப்படுத்துற மாதிரி ஜெபம் பண்றான். ஆனா கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, தாழ்மையுள்ள ஜெபத்தை தான் அவர் அங்கீகரிப்பாரு. அவன் தாழ்த்தி ஜெபம் பண்றான், இவன் அல்ல நீ தான் வந்து கர்த்தருக்கு ஏற்றவன் சொல்லிட்டு ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபிக்க போறப்ப அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை செலக்ட் பண்றாரு. அந்த ஒருத்தர் தான் நீங்க. அடுத்தது பேதுருவும் யோவானும் அலங்கார வாசலுக்கு போவாங்க. அப்ப வியாதியா இருக்கிற ஒரு மனுஷன், இது எல்லாமே ரெண்டாவது மாசத்தை குறித்த வாக்குத்தத்தம், கர்த்தரோட வார்த்தை. ரெண்டாவது மாசத்துல கர்த்தர் வந்து இதே மாதிரி யோவானும் பேதுருவும் போறாங்க. போறப்ப அப்போஸ்தலர்ல இருக்கு. அப்ப அலங்கார வாசத்துல ஒரு முடவன், ஒரு சப்பானி, அவன் வந்து வாசல்லே உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கான். அந்த பிச்சை கேட்கிறப்ப எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் நமக்கு ஏதாவது பிச்சை போடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவன் அங்க கேட்டுட்டு இருக்கான். ஆனா அவங்க சொல்றாங்க, நசரேயனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொல்றாங்க. அவன் என்ன பண்றான், குதித்து எழுந்து தேவனை சோஸ்தரித்து தேவாலயத்துக்குள்ள போறான். அதே மாதிரி நம்மள முடக்கி வச்சிருக்க பிரச்சனைகள், நம்மள ஒரு கூன் சப்பாணி மாதிரி உட்கார வச்சிருப்பாங்களே. சில பேர் சொல்லுவாங்க, என்னை ஒண்ணுமே பண்ண முடியாம அடிச்சு போட்டுருச்சு இந்த பிரச்சனை, அப்படியே உட்கார்ந்த இடத்த விட்டு என்னால ஒரு ஸ்டெப் கூட ஏந்திரிக்க முடியல ஏசப்பா அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்லுவாங்க. அவங்கள பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, இந்த ரெண்டாவது மாசத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வந்து எப்படி ஏந்திரிச்சு குதிச்சு துதித்து போனால அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க எதுவுமே பிச்சையெல்லாம் போடலைங்க. அவங்களுக்கு என்கிட்ட ஒரே ஒரு நாமம் இருக்கு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவ எழுந்து நடக்கிறான். இந்த மாதிரி தேவ வார்த்தை இந்த செகண்ட் மந்த்ல கர்த்தர் வந்து வல்லமையான காரியம் செய்ய போறாரு. வல்லமையானவர் மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. கர்த்தரை நம்ம எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணணும், நமக்கு முன்னாடி நிறுத்தி இருக்கணும். தாவீது சொல்ற மாதிரி கர்த்தரை எப்பொழுதும் எக்காலத்தும் சோஸ்தரிப்பேன்ற வார்த்தையை நம்ம எப்பயும் சோஸ்தரிக்கணும். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். ஜெபம். நேற்று இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அப்பா கர்த்தர் இந்த முதல் தேதியில உம்முடைய வசனத்தை தியானிக்கிறதுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக தருணத்துக்காக கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா, சோஸ்தரிக்கிறேன் ஏசப்பா. வல்லமையானவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்ன்ற வார்த்தையின்படி என்னென்னப்பா வல்லமையான கர்த்தர், நம்ம கர்த்தர் பராக்கிரமசாலி, அவருக்கு செய்ய முடியாத காரியமே ஒன்றும் கிடையாது. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாள் தடைபடாது உங்க வாழ்க்கையில. இந்த புதிய மாசத்துல புதிய ஆசீர்வாதமான கதவுகளை இன்றே திறக்கிறாரு. இது என்னோட வார்த்தை இல்லைங்க, கர்த்தரோட வார்த்தை இது. இந்த வார்த்தைப்படியே அங்கீகரிப்பார் கண்டிப்பா. கர்த்தர் வந்து இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசீர்வாதமும் ஒரு அற்புதமும் நடக்கும். எந்த காரியத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, கர்த்தர் சொல்றாரு வல்லமையானவர் மகிமையான காரியங்களை உன் வாழ்க்கையில செய்ய போறேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. மகிமையான காரியம் கண்டிப்பா செய்வாரு. எப்படி வந்து அந்த படகுல ஒரு படகுல ஏறினாரோ அதே படகு நீங்க தான். இந்த இரண்டாவது மாசத்துல ஏறுற படகு நீங்க தான். கர்த்தர் உங்க மூலியமா பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. உங்க வீட்டுல ஆசீர்வாதம் பான பாத்திரம் நீங்க தான். கர்த்தர் உங்களை கொண்டுதான் பெரிய அற்புதத்தை செய்வார் அந்த வீட்டிலேயே. அப்பா சோஸ்திரம் ஆண்டவரே, அப்பா உதவி செய்யுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. அப்பா வேலைக்காரரின் கைகள் எஜமானனின் கண்களை நோக்கி இருக்கும் போலவும், வேலைக்காரியின் கைகள் எஜமாட்டியின் கண்களை நோக்கி இருக்கும் போலவும் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரை உம்மையே நோக்கி இருக்கிறோம் அப்பா. அப்பா எங்களுக்கு விரோதமா செயல்படுற எல்லா காரியங்களை இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்துல கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த புதிய மாசத்துல புதிய கதவுகளை ஓபன் பண்ணுங்க ஏசப்பா.
நீங்க திறந்தா யாருமே மூட முடியாது, நீங்க மூடினா யாரும் திறக்க முடியாது ஏசப்பா. எல்லாருக்கும் அப்பா அந்த ரகத்தில் உள்ள பொக்கிஷத்தை ஒளிப்பிடத்தில் உள்ள புதைகளை எனக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க வியாதி, கடன் பிரச்சனைகள் அப்பா, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்ல, எல்லா பிரச்சனைகளையும் ஏசப்பா உங்களுடைய சமூகத்துல வைத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த ஒரு வார்த்தையை அவங்கள நான் அப்பா அவங்க கேட்கிறப்பயே அவங்களுக்கு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. இதை கேட்கிறவங்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்றவங்களுக்கும் கண்டிப்பா கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.